வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் இன்று மதியம் மூ இரண்டு மணிக்கு அறிவிக்கப்படலாம் என தகவல் வெளியாகி இருக்கிறது. டெல்லி சட்டமன்ற தேர்தலானது இன்று அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலும் இன்று அதனுடன் சேர்ந்து அறிவிப்பு வெளியாகலாம் என தகவல் வெளியாகி இருக்கிறது. வரக்கூடிய பிப்ரவரி முதல் வாரத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறலாம் எனவும் அதற்கான பணிகளை உடனடியாக துவங்க வேண்டும் என்றும் தற்பொழுது வந்து தகவல் கிடைத்திருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இரண்டாவது முறையாக நடைபெறும் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு இத்தொகுதியை ஒதுக்க வேண்டும். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மறைந்த ஈ வி கே இளங்கோவன் மகன் சஞ்சய் சம்பத் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும் என ஈரோடு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கு சட்ட தொகுதியானது தொகுதி மறுசீரமைப்பின் போது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவானது. தொகுதி உருவான பின்னர் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் தேமுதிகவின் சந்திரகுமார் இன்றைய அமைச்சர் திமுகவின் முத்துசாமியை தோற்கடித்தார். தற்பொழுது சந்திரகுமார் திமுகவில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவின் கே எஸ் தென்னரசு பார்த்தோமேனால் மக்கள் தேமுதிக வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் எம்எல்ஏ சந்திரசேகரை தோற்கடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் தந்தை பெரியாரின் கொள்ளு பேரனாகிய தீர் திருமகன் ஈவேரா போட்டியிட்டு எம்எல்ஏவானார். திருமகன் ஈவேராவின் தந்தைதான் மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஈ வி கே இளங்கோவன். ஆனால் திருமகன் ஈவேரா உடல்நலக் குறைவால் காலமானதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஈவேரா தந்தை ஈ வி கே இளங்கோவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் தற்பொழுது இளங்கோவன் காலமாகி இருக்கக்கூடிய நிலையில் இரண்டாவது முறையாக இடைத்தேர்தலை எதிர்கொள்கிறது. இந்த நிலையில் ஈ வி கே இளங்கோவன் மகன் சம்பத் அவர்களுக்கு இந்த தொகுதியானது வழங்குவதற்கு காங்கிரஸ் கமிட்டி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் திமுகவுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்து இன்னும் வெளியாகவில்லை. இன்று மதியம் இரண்டு மணிக்கு தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியான உடனே அந்த சட்டமன்ற தேர்தலின் விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்துவிடும். என்னென்னு சொன்னால் எந்த ஒரு பணமோ அல்லது பொருளோ அந்த தொகுதிக்குள் எடுத்து செல்ல முடியாது. ரொக்கமாக இவ்வளவு பணம் தான் எடுத்து செல்ல வேண்டும் என்ற விதிகளும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை நடத்துவதற்கு தற்பொழுது தமிழக சட்டமன்றமும் தயாராகி வருவது குறிப்பிடத்தக்கது.